இன்னைக்கு ஏது பேசணும்னு சொன்னா, சமீப காலமாக ஒரு பிரச்சாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சாரம்? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சகோதரர் திருமாவளவன் இருக்காரா இல்லையா, அவர் ஒரு மீட்டிங்ல பேசுகிறார். பேசும் பொழுது அவர் எந்த மதத்தை சார்ந்தவரோ, எந்த மதத்தில் இருக்கின்றாரோ, எந்த மதம் என்று அவர் நம்பக்கூடிய மதங்களில் வேதங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து சில கருத்துக்களை முன்வைக்கின்றார். உதாரணமாக மனுநீதி என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் அந்த புத்தகத்தில் இருந்து அத்தியாயம் 9 உள்ள பல கருத்துக்களை வாசித்து காமிச்சு திருமாவளவன் சொல்லுகின்றார், மனுநீதி புறக்கணிக்கப்பட வேண்டும். நான் சொல்லல, எனக்கு அந்த பிரச்சனையில எந்த கருத்தும் கிடையாது, அது எனக்கு தேவையும் இல்லை. திருமாவளவன் என்ன சொல்றார்? திருமாவளவன் சொன்ன சொல் அனைத்தும், அவர் பேசிய அனைத்து வீடியோக்களும் யூடியூப்களில் இன்னும் இருக்கிறது, முழுமையாக பார்த்தா தெரியும். அப்ப மனுநீதி என்ற புத்தகத்தில் இருந்து அவர்கள் நம்பக்கூடிய வேதங்களிலிருந்து ஒரு அத்தியாயத்தை பர்டிகுலராக எடுத்து இது பெண்களுக்கு எதிரான இத்தகைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிறது. உதாரணமாக பெண்கள் என்பவர்கள் பதாதையர்கள் அனைவரும். உலகத்தில் படைக்கப்பட்ட பெண்கள் யாரு? பராரையர்கள். பராரையர்கள் யாரு? அவர்கள் பெண்கள் விபச்சாரிக்கு ஒப்பானவர்கள் என்ற செய்தியை அவர் மனுநீதி சொல்வதாக திருமாவளவன் சொல்லல. திரும்ப திரும்ப அவர் சொல்லக்கூடிய விஷயம் தான். அரே நான் சொல்லலடா, மனுநீதி இப்படி சொல்லுகிறது, இது பெண்களை இழிவுபடுத்துகிறது, பெண்களை மேன்மைப்படுத்தவில்லை, ஆகவே இந்த சமுதாயம் மனுநீதியை புறக்கணிக்க வேண்டும். இப்ப நீ நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, திருமாவளவன் யாரு? ஹிந்து மதத்தில் உள்ளவர். அவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவராக இருந்தாலும் திருமாவளவன் இந்திய அரசியல் சாசன பிரகாரம் யாரு? அவர் ஒரு இந்து பறையர். திருமாவளவன் அதான் சொல்றாரு. திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, என்ன எப்படி நீ இந்துக்கு வெளியே கொண்டு போக முடியும்? அடே நான் இந்து தாடா, என்னுடைய பள்ளி சான்றிதழ் கல்லூரியில் கொடுப்பானா இல்லையா, அதுல என்ன எனக்கு எழுதியிருக்கு? திருமாவளவன் சொல்லுகின்றார், எனக்கு இந்து பறையர் என்றுதான் எழுதியிருக்கிறது. அதுதான் நாட்டில் சட்டமும் கூட. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், சீக்கியர் அல்லாதவர்கள், பௌத்தர்கள் அல்லாதவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஹிந்துக்கள் தான். யார் சொல்ற? இந்திய அரசியல் சாசனத்துல இவர்கள் அப்படித்தான் வகைப்படுத்தி வைத்திருக்கிறான். அவர் தீகாவினுடைய வீரமணியாக இருந்தாலும் சரி, விடுதலை ராஜேந்திரனாக இருந்தாலும் சரி, கடவுள் எதிர் பிரச்சாரத்தை முன்வைத்த பெரியாராக இருந்தாலும் சரி, இந்திய அரசியல் சாசனத்தை என்ன இருக்கு? இந்திய சட்டப்படி அவங்க யார்? அவர்கள் ஹிந்துக்கள் தான், அவர்கள் ஹிந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான். இதை யாரும் மறுக்க முடியாதானே? இதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாதானே? அப்ப உங்க ஹிந்து மதத்திலிருந்து திருமாவளவன் சொல்லுகின்றார், மனுநீதி புறக்கணிக்கப்பட வேண்டும். ஏன்? அதற்கு காரணம் என்னென்ன? பெண்களை சிறுமைப்படுத்துகிறது, பெண்களை அவமானப்படுத்துகிறது, பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள் மனுநீதியில இருக்கு. திருமாவளவன் சொல்றாரா? இந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிருச்சு. அப்ப பிரச்சனை யாருக்கெல்லாம்? ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய மனுநீதியை ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதிலிருந்து கருத்தை முன்வைத்து புறக்கணிக்க சொல்றாங்க.